வீட்டில் சப்பாத்தி செஞ்சு மீந்து போச்சு அப்படின்னா நம்ம அப்படியே தூர போட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் அதே சப்பாத்தியை நம்ம சூடு பண்ணி திரும்ப சாப்பிடவும் தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், பழைய சப்பாத்தின்னு சொல்லவே மாட்டாங்க. ஒரு வாரம் ஆன சப்பாத்தி கூட இந்த மாதிரி சூப்பராக நம்ம மேக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் எடுத்துக்கூடிய இந்த சப்பாத்தி நல்லா காஞ்சு போயிருக்குது. இதை நான் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கிறேங்க. என்னதான் நம்ம வந்து பழைய சப்பாத்தியை சூடு பண்ணி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய சப்பாத்தியை நம்ம சாப்பிட்டோமே அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு இருக்காது. இப்போ இந்த சப்பாத்திகளை எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். கூடவே நமக்கு தேவைப்படுறது ஒரு மிக்சி ஜாரு. நம்ம பிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த சப்பாத்திகளை எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நம்ம ஒரே அடியாக இந்த மாதிரி நல்லா அமுக்கி உள்ளே போட்டுக்கலாம். நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இதை இப்படியே தான் அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு பல்ஸில் போட்டு ரெண்டு மூணு முறை சுற்றணும். ஏன்னா எல்லாமே ட்ரையாக இருக்கிறதால நமக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் பவுடர் ஆகாது. நம்ம பல்ஸில் போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சீக்கிரமாக நமக்கு வந்து பவுடராகி கிடச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்பீடில் வச்சா கூட நல்லா பவுடராகி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடராகி வந்திருக்குது. இது நமக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போது இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு தான். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதோட தோல் மட்டும் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வேக வச்ச உருளைக்கிழங்கும் நம்ம எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சு கூட செஞ்சுக்கலாங்க. இது செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியும் கூட. நம்ம வேக வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சீவல் எடுத்து இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. அல்லது பீலர் இருந்தால் பீல் பண்ணி கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி சீவி எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த சப்பாத்திக்கு இது கரெக்டாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிட்டோம். ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வந்திருக்கும். இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வெங்காயம் தான். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயத்தை நம்ம எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி சேர்த்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே நமக்கு தேவைப்படுற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருக்குறேன். இப்போது தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்குறேன், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கல. இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மசாலா உப்பு எல்லா இடமும் நல்லா ஈவனாக கலந்து வரணும். இப்போது நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இதையும் இதில் சேர்த்துக்கலாம். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துக்கலை. நம்ம துருவி எடுத்துருக்கக்கூடிய அந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அதுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கும். அதனால தான் நம்ம வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துருக்குறோம்.
நம்ம ஏற்கனவே சப்பாத்தி செய்யும் போதும் உப்பு சேர்த்துருப்போம். அதனால் உப்போட அளவு பார்த்து சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த மசாலாக்கும் உருளைக்கிழங்குக்கும் மட்டும் நம்ம உப்பு சேர்த்தா போதும். அதிகப்படியான உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ கை வச்சு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி இந்த எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கணும். ஒவ்வொன்றுத்தையும் நம்ம தட்டி எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு தோசை தவா எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. இதையும் நல்லா சூடு பண்ண வச்சுக்கலாம். இப்போது நல் கல் நல்லா சூடானதும் இதில் வந்து கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. குக்கிங் ஆயிலுக்கு பதிலாக பட்டர் சேர்த்து கூட செய்யலாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா பட்டர் சேர்த்துக்கல, வெறும் எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடியது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாங்க. இப்போது இந்த அளவுக்கு எனக்கு உருண்டைகள் வந்திருக்குது. எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா லைட்டாக சூடாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி கூட விட்டுக்கலாம். இப்போ நமக்கு போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு முட்டையை நல்லா கலக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு ஒரு டம்ளரில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு இதுலேயே பார்த்திங்கன்னா மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. நம்ம முட்டையில் தேவைப்பட்டால் காரம் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த முட்டையும் நமக்கு ஓரளவுக்கு வெந்து போயிருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாங்க. வீட்டில் சப்பாத்தி மிச்சம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். சுவையும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த மசாலாவும் இந்த முட்டையும் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெந்துடுச்சு. நான் தட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து கடித்து சாப்பிட்டோன்னா அவ்வளோதான், அவ்வளோ சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.